அத்தியாயம் 110. இது ரொம்ப வித்தியாசமான ஒரு எபிசோடு. ரொம்ப உணர்வுபூர்வமான, ரொம்ப ஒரு பழமையான ஞாபகங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு எபிசோடு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, நான் 40 வருஷம் கழித்து நாங்கள்லாம் அந்த டீனேஜ் வயசில் ஒன்றா படித்த அந்த பள்ளிக்கூடத்தில் எங்களோட படித்த அந்த பெண்கள் எல்லாம் இந்த தொடர் அவரும் நானும் பார்த்துட்டு நாங்கள் எல்லாருமே துர்காவை ஒன்றா நாங்கள் எல்லாம் மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால எல்லாருமே சேர்ந்து இந்த சந்திப்பை நாங்கள் நிகழ்த்தினோம். நாங்கள் சந்தித்த அந்த இடமே அப்படி ஒரு உணர்ச்சி மழையில் நனைஞ்சு நனைஞ்சு அப்படி பயங்கர உணர்ச்சி பிரவாகமாக இருந்ததுன்னு சொன்னால் அது மிக இல்லை. ஏன்னா அந்த ஒரு பாவாடை தாவணி பருவத்தில் அப்போ நாங்கள் பிரிஞ்சு இப்போ எங்களில் பலர் பாட்டி ஆகிட்டோம். அதெல்லாம் அந்த மாதிரியான வாழ்க்கையோட ப்ரொமோஷன்ஸ் நிறைய நாங்கள் பெற்றுட்ட அந்த நிலையில் இந்த ஒரு 50+ வயசில் நாங்கள் திரும்பவும் சந்தித்தப்போ எங்களோட அந்த உணர்வுகளையும் ஆச்சரியங்களையும் கட்டுப்படுத்த முடியாமல் பல பெண்கள் ஆ நீயா நீயா அப்படின்னு சொல்லிட்டு கூவுனாங்க. சிலர் அழுதாங்க, துர்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கட்டி பிடிச்சிட்டாங்க. இந்த மாதிரியான ஒரு உணர்வு அந்த இடத்துல ஆக்கிரமிச்சிருந்தது. அது எல்லாருமே நாங்கள் திருவெண்காடு ஸ்வேதாரண்யேஸ்வரர் பெண்கள் பள்ளியில் படித்த முன்னாள் மாணவிகள். குமுதம் சிநேகிதியில் இந்த தொடர் ஆரம்பித்தப்பவே பள்ளியில் படித்த எல்லாருமே பார்த்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்பினாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த சந்திப்பு நடந்தது. என்னென்னா, இந்த கூட படித்த பெண்கள் இன்றைக்கி யார் யார் எங்கெங்கே போய் செட்டில் ஆயிருக்காங்களோ தெரியல. நாங்கள் எல்லாருமே 11வது படிப்பு முடித்த அந்த கையோட பள்ளிக்கூடத்தை விட்டு பிரிஞ்சது தான். அப்புறம் வரிசையாக எல்லாருக்குமே அவங்கவுங்களுக்கு கல்யாணமாகி அவங்கவுங்க கணவரோட ஊருக்கு போயிட்டதுனால இப்போ எப்படி ஒவ்வொருத்தரையும் தேடி போய் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தெரியாமல் ஆரம்பத்தில் கொஞ்சம் திகைச்சு தான் போயிட்டோம். திருவெண்காடு பள்ளியில் படித்த அந்த பெண்களை தேடுற பணியில் வெளியில் தெரியாமல் அதில் ஈடுபட்டோம். அதுலேயும் என்னோட தங்க சாருமதி இருக்கு இல்லையா, அது ஒரே ஒரு வருஷம் தான் என்னை விட சின்னது. அதனால கிட்டத்தட்ட ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரெண்ட்ஸு செட்டு அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒரே மாதிரியான பெண்கள் தான். அதனால சாருமதியும் சேர்ந்து எங்களோட அந்த வகுப்பு தோழிகளை அதுதான் ரொம்ப முன்னால் நின்று தேடிச்சு. நவக்கிரக ஸ்தலங்களில் ஒன்று இருக்கு இல்லையா, புதன் கிரகம், அதோடைய அந்த கோயில் இருக்கிறதுனாலேயே எங்கள் திருவெண்காடு ஊர் அந்த கோயில் ரொம்ப புகழ் பெற்றது. அங்கே இருக்கக்கூடிய ஸ்வேதாரண்யேஸ்வரர் திருக்கோயில் அந்த அளவுக்கு ஒரு பேர் போனது. அகோரமூர்த்தியா சிவன் அவதாரம் எடுத்த ஸ்தலம் கூட இதுதான். இந்த திருக்கோயிலுக்கு சொந்தமான ஒரு பள்ளிக்கூடம் தான் ஸ்வேதாரண்யேஸ்வரர் பள்ளி. அந்த பெண்கள் பள்ளி மாதிரி இது ஸ்வேதாரண்யேஸ்வரர் ஆண்கள் பள்ளியும் கூட தனியாக இருக்குது. நாங்கள் படித்த அந்த பள்ளிக்கூடம் 1970களில் அந்த சுற்றுப்புற எங்கள் கிராமங்களுக்கு, திருவெண்காடு மாதிரி நிறைய அங்கங்கே சின்ன சின்ன ஊர்கள் கிராமங்கள் இருக்கும். அந்த கிராமங்களுக்கே இது ஒன்றே ஒன்று தான் அந்த பெண்கள் பள்ளி அப்படிங்கிறதுனால அந்த எல்லா ஊருடைய அந்த பெண் குழந்தைகளும் இங்கே வந்து தான் படிப்பாங்க. தவிர அப்போல்லாம் அந்த கல்யாணம் பண்ணி தர்றப்போ பெரும்பாலும் வந்து தங்களோட அந்த ஊரை சுற்றி இருக்கக்கூடிய ஊர்கள்லேயே தான், சின்ன சின்ன ஊர்கள்லேயே தான் பெண்களை கல்யாணமும் செஞ்சு கொடுத்துருப்பாங்க. அதனால் பெரும்பாலான பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஏரியாவை சுற்றி சுற்றி தான் ஏதோ ஒரு ஊரில் வந்து செட்டில் ஆகி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு கணக்கில் அதை எடுத்துட்டு நாங்கள் தேட ஆரம்பித்தோம். முதல்ல வந்து உள்ளூரான அந்த எங்கள் திருவெண்காட்டிலேயே செட்டில் ஆகிட்ட பெண்கள், அவங்க வந்து தொடர்ந்து தொடர்பில் எங்களோட இருக்கக்கூடிய பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு யார் யார் அப்படின்னு கணக்கில் எடுத்தோம். என்னுடைய ரொம்ப நெருங்கிய தோழி, நான் ஏற்கனவே இந்த தொடரில் சொல்லியிருப்பேன், டாக்டர் ராஜகுமாரி அவங்க, அப்புறம் தேவிகா, இவங்கெல்லாம் எனக்கு ரொம்ப நெருக்கமாக எப்போவுமே தொடர்பில் இருக்கக்கூடியவங்க. அவங்கள்ட்ட வந்து இந்த விஷயத்த சொன்னோடனே அருமையான ஐடியா துர்கா இது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சேர்ந்துட்டு தங்களோட அந்த தோழிகளை வந்து தேட ஆரம்பித்தாங்க. எங்கள் செட்லேயே வந்து ராஜகுமாரி தான் வந்து டாக்டருக்கு படித்தவங்க. அந்த நாட்களில் சீர்காழியில் வேலை பண்ணிகிட்டு இருந்தாங்க டாக்டராக. தேவிகாவும் வந்து தாசில்தார் ஆஃபீஸில் வேலை செஞ்சிட்ருக்காங்க. இந்த ரெண்டு பேருக்குமே ஏற்கனவே தொடர்பில் இருந்தாங்க. எங்களுடைய அந்த வகுப்பு தோழி வளர்மதி அப்படிங்கிறவங்க ஏற்கனவே ரெண்டு பேருக்கும் ஒரு தொடர்பில் இருந்தாங்க. இந்த 3 பேரும் சேர்ந்து களத்தில் இறங்கினோடனே முதல்ல எங்களோட தோழி மல்லிகாவை வந்து கண்டுபிடிச்சாங்க. பக்கத்துலேயே இருக்கக்கூடிய மங்கை மடம் அப்படிங்கிற ஒரு ஊர்லேருந்து வந்து படித்த பொண்ணு இவங்க. இப்போ வந்து குறிஞ்சிப்பாடியில் செட்டில் ஆகிட்டுருக்காங்களாம். மல்லிகாவும் இந்த குரூப்பில் சேர்ந்ததுமே அப்படியே அந்த ஊரில் இருக்கக்கூடிய கல்யாணங்கள் விசேஷங்கள் தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தோழி மூலம் இன்னொரு தோழி அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டே வந்ததில் இப்போ வந்து கிட்டத்தட்ட 23 தோழிகளை வந்து அப்படி கண்டுபிடிச்சிட்டோம். இப்படி ஒரு சந்திப்பு நிகழப்போகுது திருவெண்காட்டில் இருக்கக்கூடிய துர்காவுடைய வீட்டில், இத்தனாம் தேதி நீங்கள் எல்லாருமே வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் தேவிகா வந்து ஃபோன்லேயும் அல்லது அவங்க வீட்டுக்கே போய் ஆட்டோ எடுத்துகிட்டு போய் அவங்க வீட்டுக்கே போய் சொல்லிட்டு நேர்லேயும் சொல்லிட்டு வந்திருக்கு. எங்கள் இந்த தோழிகள் சந்திப்புக்கு வந்து நாள் நாங்கள் குறித்ததுக்கப்புறம் எப்போ இவங்களையெல்லாம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் அப்படியே எனக்கு வந்து அப்படியே மனசெல்லாம் அடிச்சுக்க ஆரம்பிச்சிது. அப்படியே ஒவ்வொருத்தரை பற்றியும் நினச்சி பார்த்துட்டே இருந்தேன். இப்போது எல்லாருமே எப்படி இருப்பாங்க, என்ன பேச போகிறோம் அங்கே போய் அப்படின்னு சொல்லிட்டு மனசெல்லாம் ஒரே பரவசமாயிடுச்சு. அது பரவசமாக பதட்டமாக என்ன உணர்வு அப்படின்னே தெரியல. உண்மை சொன்னால் நாங்கள்லாம் சந்திக்க போகிற அந்த நாளைக்கு ஒரு வாரம் முன்னால் இருந்தே நான் வந்து சரியாக தூங்கக்கூட இல்லை. 2014 டிசம்பர் 13 சனிக்கிழமை மாலை 4 மணிக்கு அந்த சந்திப்பு வச்சுருந்தோம். எல்லாம் வந்து அப்படியே அவங்கவுங்க கணவர் அவங்கவுங்க பிள்ளைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்திருந்தாங்க. மகன் மகள் என் பேர குழந்தைங்களோடு அப்படின்னு சொல்லிட்டும் சிலர் வந்திருந்தாங்க. வர்றப்பவே வந்து கிட்டத்தட்ட ஒரு 50+ வந்த அந்த தோழிகளை பார்த்தோன்னே அப்படியே மேஜிக் போட்டது மாதிரி மனசு பாருங்க, அந்த நாங்கள் சந்தித்த அந்த டீனேஜ் வயசுக்கு அப்படியே மேஜிக் போட்டது மாதிரி பாருங்கள்.
எங்களுடைய இந்த டீனேஜ் வயசுக்கு 15+ வயசில் நாங்கள் அங்கே படித்தோம். அந்த வயசுக்கு எங்கள் மனசு அப்படியே போயிடுச்சு. ஏ ஏண்டி நீ உஷா தானே அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்து கட்டிட்டாங்க. ஏ நீ லலிதா தானே, அப்பப்பா எப்படி மாறிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இறுக்கி ஒருத்தர் ஒருத்தர் அணைச்சிக்கிட்டாங்க. பொது வாழ்க்கையில் இருந்ததுனால என் ஃபோட்டோவை அடிக்கடி எல்லாருமே பார்த்து பழகி என்ன அடையாளம் தெரிஞ்சு வச்சுருந்தாங்க. ஏ துர்கா எப்படி இருக்க, 40 வருஷமாச்சு உன்னை பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு கையை இறுக்கி பிடிச்சிட்டாங்க. அப்படியே பரவசப்பட்டாங்க. உணர்ச்சி மேலிட்டால அப்படியே அழக்கூட அழுதுட்டாங்க. உஷா பேசிகிட்டு இருக்கப்பவே அப்படியே தாங்க முடியாமல் அது அழுதுடுச்சு. நல்லா லேட்டானாலும் கூட அந்த தோழிகளை சந்திச்சே தீர்றது அப்படின்னு பிற்பாடு வந்து எல்லாம் சேர்ந்தாங்க. கலாவும் மயிலாடுதுறையிலேருந்து மல்லிகாவும். வாழ்க்கையில் வந்து பல மேடு பள்ளங்களை கடந்து வந்த நிலையில் சிலர் வந்து மேட்டிலையும் சிலர் பள்ளத்துலேயுமா இன்றைக்கி நின்றுட்டு இருக்காங்க. 8வது படிக்கிறப்பவே மல்லிகுனிஷா வந்து திருமணமாகி போயிட்டாங்க. அவங்க வந்து தோழிகளை பிரிஞ்சு திடீர்னு ஒரு ரொம்ப சர்ப்ரைஸாக பரதாவில் வந்து அவங்க இறங்கினப்போ அப்படியே தோழிகளை பார்த்து பயங்கரமாக பரவசமாயிட்டாங்க. அப்படியே நாங்கள் எல்லாருமே இப்படி வந்து ஒரு உணர்ச்சி பிரவாகத்தில் இருந்துகிட்ருக்கப்போ திடீர்னு ஓன்னு ஒரு பயங்கர ஒரு கோரஸ் கூக்குரல் கேட்டுச்சு. சரி சரி யாரோ முக்கியமானவங்க தான் வந்திருக்காங்க அப்படின்னு புரிஞ்சுது. சர்ப்ரைஸாக அந்த வந்த நபரை வந்து எனக்கு தெரியாமல் வரவழைச்சிருந்தாங்க என்னோடய சகோதரிகளும் என்னுடைய தோழிகளும். யார் அது? அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.
வாரத்தின் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் இந்த தொடர் ஒளிபரப்பாகும்.